நண்பர்கள் அனைவருக்கும் முக்கியமான மிக முக்கியமான ஒரு செய்தி. PGTRBக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் கால்ஃபர் பண்ணிட்டாங்க, சரிங்களா? அதை தான் நான் இப்போ உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இரவு நேரம் நான் இப்போ நினச்சேன், கண்டிப்பாக ஒவ்வொரு இரவும் கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு மேலே ஏதாவது ஒரு அறிவிப்பு வந்துக்கிட்டே இருக்குது, சரிங்களா? அதுபடி PGTRBக்கு செகண்ட் லிஸ்ட் வருமா, செகண்ட் லிஸ்ட் வருமானு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. செகண்ட் லிஸ்ட்டுக்கு சான்ஸே இல்லை, ஏற்கனவே சொல்லிட்டேன், சரிங்களா? இப்போ என்ன நோட்டிஃபிகேஷனு PGTRBக்கு விட்டுட்டாங்க, சரிங்களா? வேக்கன்சி என்னன்னு சொன்னால் 2098 போஸ்ட்டு, 2098 போஸ்ட்டு. கரண்ட் வேகன்சி வந்து அதில் 1863 கரண்ட் வேகன்சி, 1863 வேக்கண்ட்டு. பேக்லாக் வேகன்சி 235 post, சரிங்களா? அடுத்தது ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து 1/3/2021 ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணுறது, சரிங்களா? லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு சொன்னால் 25/3/2021 25ஆம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட்டு 25/3 இந்த டேட் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? நண்பர்களே, இது மிக முக்கியமான ஒரு செய்தி. நான் அடுத்தடுத்து ஒவ்வொரு என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு, அதாவது என்னென்ன பாடப்பிரிவுகளுக்கு எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத நான் அடுத்தது நெக்ஸ்ட்டில் வீடியோவில் நான் போடுறேன். எமர்ஜென்சியாக இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து ஷார்ட்டாக போடுறேன், சரிங்களா? வந்த உடனே நான் தான் ஃபஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.